வாங்க ரிஷபராசி அன்பு நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன் குறிப்பாக இந்த Oct-26 வரைக்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். காலபுருஷ சக்கரத்தில் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு எப்பொழுதுமே மகாலட்சுமியின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் உங்கள் ராசியின் அதிபதியாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். ரிஷபத்தை பொறுத்தவரை கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலைகள் இந்த அக்டோபர் மாதத்திற்கான கிரக நிலைகளை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன் உங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரண ரூண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் புதன், தொழில் ஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வரப்போ இந்த கிரகங்களை சார்ந்து உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதே போல நட்சத்திர பலன்கள் எல்லாமே பார்க்க போறோம் இங்க டீட்டெயில்டா. முதல்ல வந்து உங்களுக்கான பொது பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தை வந்து பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் பதறாம அணுங்க. அதே போல கொஞ்சம் நிதானத்தோட எல்லா விஷயத்தையும் இந்த கால நேரத்துல நீங்க அணுக வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி நிதானத்தோட அணுகிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா நிச்சயமா இருக்கு. வெற்றி மட்டும் இல்லை, இந்த கால நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால வந்து நினைத்த காரியங்களை நினைத்தபடி நீங்க என்ன பண்ண முடியும்னா முடிக்கிறதுக்கான சூழ்நிலையும் இல்லை, நினைத்த காரியத்தோட நினைத்ததோட சிறப்பாக முடிக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த நல்ல நேரத்தை நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. இந்த நல்ல நேரத்தால் உங்களோட ஏற்றங்களும் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் நல்ல நேரம் அதிகமாக இருக்கிறப்போ பண வரத்து, பணம்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இப்போ வாழ்க்கையில் இருக்க வேலையில் பண வரத்து முன்பை விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பண வரவு அதிகமாகிறதுனால அதை வந்து நீங்கள் நிலமாவோ வண்டி வாகனமோ வீடாவோ மனையாவோ வாங்குறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் அனைத்து விதமான நல்ல கிரக நிலையிலும் உங்களுக்கு இருக்குது. இப்படி இருக்க நிலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கிறதுனால அந்த நன்மைகளோட தாக்கம் வந்து தெய்வத்தின் அருளால் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை இந்த கால நேரத்தில் ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அதே போல் இதுவரை இருந்த உங்களுக்கு மன கஷ்டங்கள் அதிருப்திகள் எல்லாமே நீங்க போது நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் ஏற்றங்களும் வாழ்க்கையில மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்திலையும் இந்த கால நேரத்தில் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பணி இடமாற்றங்களோ அதே போல் இடமாற்றத்தையும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடமாற்றம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
இந்த இடமாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்றங்களையும் தரும் விதமாக அமையப்போகுது. அதே போல் எதிர்பாராத திடீர் செலவுகள், குறிப்பாக நீங்கள் வந்து தொழில் வியாபாரம் செய்கிறீங்கன்னா எதிர்பார்க்காத திடீர் செலவுகள் உண்டாகலாம். ஆனால் அந்த திடீர் செலவுகள் எல்லாமே உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக நன்மைகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த திடீர் செலவுகளால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் சில நேரங்களில் குறையலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்து லாபங்கள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதுவரை இருந்ததோட லாபங்கள் அதிகமாக வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு திடீர் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆர்டர்களை பெறத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் பழைய ஆர்டர்களை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த பழைய ஆர்டர்களுக்கு கவனம் கொடுக்குற வேலையில் நீங்கள் புதிய ஆர்டர்களை பெற வேண்டும்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் கூடுதலாக அலைச்சல் அலைய வேண்டியிருக்கும். அதே போல் அந்த அலைச்சல்கள் சில நேரங்களில் உங்களுக்கு வீண் அலைச்சலாக போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கவங்க, இப்போ வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கால நேரத்தில் முன்பை விட நீங்கள் கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில நேரங்களில் கை கூடவும் போகலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது எதிர்காலத்திலேயோ இந்த வாரத்தோட கடைசியில் உங்களுக்கு நன்மை பயக்கும் விதமாக அமையப்போகுது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களால் பிரச்சனைகள் உண்டாகலாம். எம்ஏ குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் தலையீடு இருக்கிறப்போ பிரச்சனைகள் அதிகமாக உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. சில நபர்களால் பிரச்சனை வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்ககிட்ட வந்து அவங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்காமையோ இல்லை அவங்க கருத்துக்களை பெருசாக எடுத்துக்காமலேயோ இருங்க. இது வந்து உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் தர மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் அந்த அடுத்தவங்க சொல்ல கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதில் பல்வேறு பிரச்சனைகள் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. அந்த மனம் விட்டு பேசுறது தான் உங்களுக்கு நல்ல நன்மைகளையும் ஏற்றங்களையும் தரப்போகுது. பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசுகிறப்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா இந்த காலத்தில் பிள்ளைகளை நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று எடுத்துக்கிறாங்க இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி புரிகிற மொழியில் நீங்கள் பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ வந்து இப்படி சூழ்நிலைகள் இருக்க வேலையில் குறிப்பாக பெண்களை மட்டும் பார்த்தா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இருந்த சோர்வு, உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே நீங்க போகிறது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் நீங்கள் ஒரு உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. இந்த உற்சாகமானது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில நன்மைகள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்தில் ரொம்ப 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 அதிகமாக இருக்கு. கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த தகவல்கள், சாதகமான நன்மை தரும் தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு.
கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமும் முன்னேற்றமும் இந்த கால நேரத்தில் தடைகள் தாமதத்தோட மிக மிக அதிகமாக இருக்கு. அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக காணப்படும். இந்த பண வரத்தானது உங்களோட செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாத்தையுமே உயர்த்தும் வகையில் அமையும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட நிலையிலிருந்தும் அதே போல் உங்கள் பெயர், புகழ், செல்வாக்கிலிருந்தும் இதுவரை இருந்ததை விட மேலும் ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெற போறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் முன்பை விட ஆர்வம் காட்டுவீங்க. இந்த ஆர்வமானது வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனதில் உற்சாகத்தை பெருக விட்டு நீங்க கல்வியில மேலும் மேலும் சிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் ஆசிரியர்கிட்ட சக மாணவர்கள், நண்பர்கிட்ட வந்து கிடைக்குது. இதனால இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உற்சாக மனநிலையை உருவாக்க போகுது. இந்த உற்சாக மனநிலையானது உங்கள் வாழ்க்கையில ஒட்டுமொத்தமா ஏற்றத்தை சிறப்பாக கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறது யாரும் மறக்க முடியாத ஒன்றா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. இப்படி இருக்க நல்ல உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வணங்க. மகாலட்சுமியை வணங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தொழில் அது மாதிரி விஷயங்கள்ல செலவுகள் அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த செலவுகள்ல வந்து வர பண கஷ்டங்கள் தீரும். ஆனால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் வந்தாலும் பண கஷ்டங்கள் வரலாம். அந்த பண கஷ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மியின் அருளால் நீங்க போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து தீபத்தை ஏற்றி முடிஞ்சால் வீட்டில் வந்து லக்ஷ்மி வந்து இருந்தாங்கன்னா இல்லை அம்மனோட மற்ற ஒரு உருவங்கள் இருந்தால் அதை வணங்க அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டங்களை தீர்க்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலும் அதே போல் உங்கள் குடும்பத்திலையும் நன்மைகளையும் ஏற்றங்களையும் மகிழ்ச்சியும் உண்டாக்க வாய்ப்புகளும் சூழலும் மிக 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 அதிகமாக இருக்கு. உங்களுக்கு இந்த கால நேரத்தில் லக்ஷ்மி தாயோட அருள் தேவைப்படுது. இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா கிரக நிலைகள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ என்ன பண்ணலாம்னா அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரமா நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் வரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்துல பொருள் வரத்தா இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொருள் நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்த வாக்கை நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்க. இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டா இவர் வந்து நல்ல மனுஷன்பா, இவர் சொன்ன சொல் தவறாமல் நடப்பாரு அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நீங்கள் சொல்லப்படுவீங்க. அதே போல் எந்த வகையான வாக்கை கொடுத்தாலும் அந்த வாக்கை வந்து எப்பேற்பட்டோ இல்லை எப்பாடுபட்டோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். நண்பர்கள் இல்லைங்க, நண்பர்கள் மட்டும் இல்லாமல் உறவினர்களாலும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
மற்றவர்களால் செய்ய முடியாது அப்படின்னு விட்ட காரியத்தை கூட இல்லை விட்ட வேலைகளை கூட நீங்க சிறப்பாக, அதாவது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக செய்ய மாட்டீங்க, சிறப்பாக செய்வீங்க. இந்த சிறப்பானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் சரி, அதே போல் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேர்த்துக்குமே சிறப்பான ஏற்றங்களையும், அதே போல் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் லாபம் அதிகமாகவும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அரசாங்கம் மூலம் நடக்கிற காரியங்கள், நடக்கும் காரியங்கள் எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மை தரும் விதமாக அமையும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரண காரியங்களும் இந்த கால நேரத்தில் நன்மை தரும் விதமாக அமைய போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. ஒட்டு மொத்தமாக உங்க ராசிக்கு இந்த கால நேரம் வந்து சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம முதல் நட்சத்திரம் பார்த்த வேளையில அடுத்த நட்சத்திரம் ரோகிணி பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரம் இது ரெண்டுமே சிறப்பாக இருக்கும். அதே போல வந்து தொழில் இல்லை வியாபாரம் விருத்தி செய்யணும்னா கூட அதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண உதவிகள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்கும். அந்த பண உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வழியிலேருந்து வருது அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. திடீர் திடீர்னு என்னப்பா நான் எதிர்பார்க்காத வழியில எதிர்பார்க்காத நேரத்தில் எனக்கு பண உதவி வருது அப்படிங்கிறத நீங்களே நினைக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி உதவிகள் அதிகமாக கிடைக்கிற நேரத்தில் லாபங்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக லாபங்கள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். அந்த லாபங்களை சார்ந்து உங்கள் வாழ்க்கையிலும் சரி நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஏற்றங்களையும் அடைய முடியும். அதே போல் புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து பொது பலன்கள் பார்க்குறப்போ நம்ம வந்து புதிய ஆர்டர்களுக்கு அலையணும்னு சொல்லியிருந்தோம். குறிப்பாக இந்த ரோகிணிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிதாக அலட்டிக்கவோ அலையவோ தேவையில்லை. என்னன்னா உங்களோட பொருளோட தரமே உங்களுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாத இருந்தாலும் இந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பண உயர்வு பதவி உயர்வோட தான் இந்த இடமாற்றம் கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அவங்க இருக்கிற இடம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும், அதனால வந்து மற்ற இடத்துக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது அப்படிங்கிற நிலைமை இருக்கவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தை தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக பார்க்கிற நட்சத்திரம் மிருக சீரிசம் 1, 2 பாதங்கள். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் அதே போல் மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்க போகுது. இதெல்லாம் நீங்கிறதுனால உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்திலையும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி குறையும். அதாவது பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே குறையும். இந்த கால நேரத்தில் திருமணம் தொடர்பாக நீங்க எடுக்கிற முயற்சிகள், உங்க குடும்பத்திலையும் சரி உங்களுக்கும் சரி, திருமணம் தொடர்பாக நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த கால நேரத்தில் வெற்றிகளை கொண்டு வந்து தரும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்க வந்து வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. இப்படி வீட்டுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத தேவை அறிந்து நீங்க செயல்படுறப்போ அந்த தேவைகளால் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு. இதனால இந்த நன்மை தரும் காலங்களை சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. உங்களோட மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துல மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை செய்யறதுனால உங்களோட மதிப்பும் மரியாதையும் குடும்பத்திலையும் உயரப்போகுது. தாய் தந்தை உடல்நிலையில நீங்க கவனம் செலுத்த வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் தாய் தந்தை உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகள் பிள்ளைகள் எல்லாமே இந்த கால நேரத்துல மிகவும் மிக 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 மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். இதே போல வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாமே நீங்க உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அதே போல நம்ம இங்க சொல்ற நன்மைகள், நல்ல விஷயங்களை நல்ல விஷயமா எடுத்துக்கோங்க. அதே போல தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு முன்னெச்சரிக்கையை எடுத்துட்டு செயல்படுறப்போ உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கமும் வேகமும் குறையும். இல்லை அந்த தடைகள் தாமதத்திலிருந்து நீங்க விலக முடியும். அதே போல உங்களுக்கான எளிமையான பரிகாரங்களை இங்க சொல்றோம். அந்த பரிகாரங்கள் மூலியமா உங்கள் வாழ்க்கையில நன்மைகளும் ஏற்றங்களும் பெறதுக்கான வாழ்த்துக்கள் நமது சேனல் சார்பாக. இதே போல உங்க குடும்பத்திற்கும் உங்களுக்கும் நன்மைகள் நடக்க மிக மிக அதிகமான வாய்ப்புகளை லக்ஷ்மி தாய் அருளப்புறா சுக்கிரனின் அருளால் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் நன்மைகள் நடக்க.